வெற்றி
மிக சிறப்பு.
ஹலோ அன்பார்ந்த இந்த கபடி வீரர்களே, இந்த சொல்றாங்க எல்லாருமே அந்த டயத்துக்கு வேகமா வாங்க. எங்களுக்கு ஆறு.
என்கரேஜ் பண்ணுங்க.
பஞ்சாயத்து அருப்புக்கோட்டை.
டேய் கீழே இறங்குடா, எங்கிட்ட வயறையில தொத்திராடா.
தமிழ்பாடி.
சிறிய மாற்றம், பனைக்குடி ஏ, பனைக்குடி பி. இதற்கு அடுத்தபடியாக கிரவுண்டுக்கு வந்துருங்கப்பா. எல்லாரும் ஒரு ஓரமா உட்காருங்க. மேட்ச் லாஸ்ட் செமி நடந்துருக்கு. இன்னும் ஒரு ரவுண்டு முடிஞ்சா வப்ப கொடுத்து அனுப்பிவிட்டுருவோம். எல்லாருமே அருப்புக்கோட்டை ஒரு வெற்றி, நைட்டு வேட்டையாடிடுவோம். அருப்புக்கோட்டை ஒரு வெற்றி புள்ளி, தமிழ்பாடி ஒரு வெற்றி புள்ளி, மேலும் ஒரு வெற்றி புள்ளி. பனைக்குடி பி ரெடியா இருங்கப்பா, மேட்ச் முடிஞ்சே வந்துருங்க. பனைக்குடி பி அதற்கு அடுத்தபடியாக காஞ்சிரகுளம் கக்காங்குளம் ரெடியா இருங்கப்பா. ரெண்டு டீம் மேட்ச் முடிஞ்சே வந்து இறங்கிருங்க.
அருப்புக்கோட்டை.
அறிவிச்சாச்சுப்பா, வரலன்னா கிராட்ச் ஒண்ணுமே பண்ண முடியாது. சூப்பர்.
தமிழ்பாடி 4, அருப்புக்கோட்டை 3.
மணி என்ன மணி? காஞ்சிரகுளம் கேப்டன் கமிட்டி வாங்கப்பா. நித்தீசனே நீ கமிட்டி வானே. தமிழ்பாடிக்கு ஒரு
தமிழ்பாடி 5, அருப்புக்கோட்டை 4.
last 5 minutes of the play, கடைசி 5 நிமிடம் மட்டுமே. காஞ்சிரகுளம் நித்தீஷ் அண்ணே கமிட்டிக்கானே
5, அருப்புக்கோட்டை 4.
டக்குனு. சபாசியா, சரியான ரைடரியா. 2 பாயிண்ட் அருப்புக்கோட்டை.
தமிழ்பாடி 5, 6 6.
பத்தி விடுங்க. கோழி கொஞ்சம் பத்தி விடுங்கடா, கால் கையில மேய்ச்சி போறாங்கடா.
இரண்டு சம புள்ளிகள் 6-6.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல.
சிவகராப் அருப்புக்கோட்டை. மேலும் அருப்புக்கோட்டை
7-7.
ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. நாயெல்லாம் பாயிண்ட் மறைக்காம உட்காருப்பா. லாஸ்ட் டயத்துல உழப்பக்கூடாது. நீ வந்தாதே போட முடியும், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
இரு அணியும் சம வெற்றி பெறுவது மிக சிறப்பாக
நிதிஷ் வேமா வாணு சூப்பரியா. அருப்புக்கோட்டை சிறந்த
தமிழ்பாடி 8, அருப்புக்கோட்டை 9.
8, அருப்புக்கோட்டை 9.
8.
இரு அணிகளும் தரமான ஆட்டம். உற்சாகப்படுத்துங்க பிளேயர்ஸ். மடி வாழ்வா சாவா.
மேட்ச் பனைக்குடி ஏவி வந்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சு சீக்கிரம் கிரவுண்டு வாங்க.
நடைபெற்ற ஆட்டத்தில் அருப்புக்கோட்டை அணி வெற்றி பெற்றதாக கூறப்படுகிறார்.